இந்த மீடியா அவனை வந்து ப்ரே பண்ணி லைக் எவ்வளோ இன்டர்வியூ, எனக்கு தெரிஞ்ச அமோரிம் மேனேஜ் பண்ண மேட்சோட கொடுத்த இன்டர்வியூஸ் தான் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
ரீசன் வந்துட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னது அப்படின்னு நீங்க சொல்லல உங்களோட கிளப் ஸ்டேட்மெண்ட்ல, இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவரோட ரிசல்ட்ஸ்னால நாங்க வந்து சாக் பண்றோம்னு சொன்னீங்க. ஸோ
அமோரிமா நான் ஸ்போர்ட்டிங்ல இருந்து how he left the team and what அந்த டீம் மென்ட் ஃபார் ஹிம், அந்த பிளேயர்ஸ் அவனை எப்படி அமுச்சு வச்சாங்கன்ற அந்த ஃபைனல் மேட்சஸ் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. ஒரு மேனேஜர் வந்து அவனை லெட் டவுனா ஃபீல் பண்றான்னா it should be on different.
வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. This is Ricky and Dinesh. One hour back news வந்துருச்சு, Amorim has been sacked, Manchester United part ways with Amorim. நேற்று வந்துட்டு Amorim gave an explosive interview Leeds மேட்ச்க்கு அப்புறம். அவர் வந்து நான் வந்து இங்கே வந்திருக்கிறது வந்து வெறும் கோச்சா இல்லை, நான் வந்து மேனேஜராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, மேபி அவருக்கு வந்து ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் இல்லாத மாதிரியும், அவர் வந்து வெறும் கிரவுண்டுக்கே வந்துட்டு மேனேஜ்மெண்ட் புஷ் பண்ணி நீ வந்து கிரவுண்டில் நடக்கிற கேம்ஸை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அது ஆல்தோ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி இல்லை, ஒரு கன்சர்ன் மாதிரி தான் சொன்னார். பட் இன்னைக்கு காலையில் management and Amorim are going to meet அப்படின்னு சொல்லி வந்துச்சு first. Then after the meeting அவர் சாக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக தினேஷா, இதை பற்றி உன்னோட இனிஷியல் இம்பேக்ட் என்ன? What is your thoughts?
ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்க்கும்போது நம்ம கிளப்போட ஸ்டேட்மெண்ட்டை படித்து பார்த்தா கிளப் வந்து கிளியராக தான் சொல்லியிருக்காங்க, Amorim has left his role as head coach of Manchester United அப்படின்னு. ஸோ அமோரிம் ஹெட் கோச் கிடையாது, மேனேஜர் அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஆமா.
ஸோ இதுலேயே ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அண்ட் இதுதான் உனக்கு ஹிண்ட்டு.
ஆமா.
ஸோ அம Amorim wants to be the manager but is being a head coach, அந்த மாதிரி வந்து ஒரு சினாரியோ இருக்கு. ஆனால் நான் சரி என்னவா அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் நியூஸும் போய் பார்த்தேன். அப்பாயின்மெண்ட் நியூஸ்லேயும் வந்து ஹெட் கோச்சாக தான் அப்பாயிண்ட் ஆயிருக்காரு அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கேப் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
And I think last few மந்த்ஸாக நிறைய ரிப்போர்ட் வந்திருந்தது இந்த மாதிரி, லைக் இந்த நம்ம ஜேசன் விலாக்ஸ், இந்த டைரக்டர்ஸ் இவங்க வந்து அமோரிம் சிஸ்டம் மாற்ற சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து இந்த three four two one or three four three இந்த சிஸ்டம் பிடிக்கல, ஃபோர் அட் the back வச்சு நீங்கள் ஆடணும், அதுதான் வந்து நமக்கு சஸ்டைனபிள், இந்த சிஸ்டத்தை மாற்ற சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ மேபி இது வந்து டூ மச்சாக இரு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் இப்போ நீ ஒரு மேனேஜர், ஐ மீன் ஒரு கோச் கிட்ட போயிட்டு நீ இந்த ஃபார்மேஷனில் ஆடாத, இந்த ஃபார்மேஷனில் ஆடுன்னு மேலே இருக்கிறவன் வந்து சொல்றது நல்லா இருக்குமா? ஸோ you ஏன்னா ரூபன் அமோரிம் ஒரு டைம்ல வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தான், நான் என்னதான் ஆனாலும் இந்த சிஸ்டத்தை நான் மாற்றவே மாட்டேன் அப்படின்னு இருந்தவரை லைக் நிறைய ஆஃப் லேட் வந்து அவங்க ட்ரைனிங்ல ஃபோர் அட் the back வச்சு ஆடுறாங்க.
ஆமா.
மேட்ச்ல நம்ம லாஸ்ட் ஃபியூ மேட்சஸ்ல வேற பார்த்தோம், கொஞ்சம் ஃபோர் அட் the back சிஸ்டம்க்கு ரிவர்ட் ஆகி ஆடுறது. ஸோ அண்ட் பிளேயர்ஸ், ஸோ யுனைடெடை பொறுத்து பார்த்தா லைக் மெயினாக மிட்ஃபீல்டர்ஸ் வந்து கண்டிப்பாக தேவையில்லன்னு எனக்கு என்னமோ வந்து சைனிங்ஸ் கூட வந்து மேபி அமோரிம் கிட்ட ஃபுல் கண்ட்ரோல் இருந்திருக்கா?
ஆமா.
ஏன்னா இனிஷியல் ரிப்போர்ட்ஸ்ல வந்து அமோரிம் மூணு ஃபார்வர்ட்ஸ்க்கு ஓகே சொன்னாரு, அதை வச்சு தான் சைன் பண்ணோம்னு சொல்றாங்க.
ம்.
கோல் கீப்பர் கண்டிப்பா தேவைன்னா கோல் கீப்பர் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஏரியா கவர்ட் I think. ஆனால் மிட்ஃபீல்டர் மிஸ் ஆகிறது வந்து மேபி எர்லியர் இந்த சீசன் அவ்வளோவா தெரிஞ்சுதான் தெரியல. இப்போ வந்து ரொம்ப நல்லா தெரியுது, especially after Bruno got injured.
Injury. ம். கரெக்ட். ஸோ நீ சொன்ன மாதிரி அவங்க ஹெட் கோச்னு தான் சொல்றாங்க, மேனேஜர்னு சொல்லல. So there is definitely a gap in that. Coming to the sack in itself, so fourteen மந்த்ஸ்ல வந்துட்டு they decided we will part ways. So நம்ம பொசிஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டோம், but the time time of the sack. So இதுல வந்து ரெண்டு ரெண்டு ஃபேன்ஸ் இருக்கும் யுனைடெட்ல, ரைட்? அண்ட் ரெண்டு சைட் ஃபுட்பால் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஒன்னு வந்து they are saying Amorim deserve this, ஏன்னா வந்துட்டு டீமா United didn't progress much. Although அவங்க சிக்ஸ்த் பிளேஸ்ல இருந்தாலும் game play wise, tactics wise they didn't progress much, there is no improvement அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சைட் ஆஃப் the people வந்துட்டு like me, who we think it's early to sack. எதுக்கு சாக் பண்ணீங்க? இப்போ சாக் பண்ணனால என்ன நடக்க போகுது? சாம்பியன்ஸ் லீக் அடுத்து வர மேனேஜர் வந்து சாம்பியன்ஸ் லீக் கூட்டு போயிடுவானா இந்த ஸ்குவாடை? ஸோ நீங்க ஏன்னா வந்து ரீசன் வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னது அப்படின்னு நீங்க சொல்லலை உங்களோட கிளப் ஸ்டேட்மெண்ட்ல, இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவரோட ரிசல்ட்ஸ்னால நாங்கள் வந்து சாக் பண்றோம்னு சொன்னீங்க. ஸோ இதே இதே மேனேஜ்மெண்ட் குரூப் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரிசல்ட்ஸ் பேடா இருக்கிற டைம்ல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பதினெட்டு மாசம் டைம் தருவோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் will discussion சொன்ன அதே மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் இன்டர்வியூக்கு அப்புறம் இந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உன்னோட தாட்ஸ் என்ன? What do you think is right? People agreeing that Unite United should sack அமோரிமா, இல்ல people saying that United should have given more time அப்படின்னா?
ஸோ இதுல வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த டைமிங் ஆஃப் the chalk நீ சொல்ற மாதிரி. ஸோ அமோரிமை இப்போ எதுக்கு சாக் பண்ணியிருக்காங்க? யுனைடெட் வந்து கேவலமா ஆடினதுனால வந்து சாக் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு வந்து தெரில.
ஆ.
ஏன்னா இதோட லோ பாயிண்ட்ஸ் இருந்திருக்கு.
யா.
நீ சாக் பண்ணிருக்கணும்னா எப்போ அந்த யூரோப்பா லீக் ஃபைனல் டாட்னமோட தோத்த போது சாக் பண்ணியிருந்திருக்கலாம். ஆர் அந்த கரபாவ் கப் கிரிம்ஸ்பி டவுனோட தோத்தாங்கல்ல, அந்த வீக்ல சாக் பண்ணிருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் வந்து அல்டிமேட் லோ பாயிண்ட்ஸ் இந்த ஃபோர்டீன் மந்த்ஸ்ல.
ஆமா.
எவர்டன் கூட டென் மென்னோட தோத்தாங்களே, அந்த மேட்ச்க்கு அப்புறம் கூட you could thought about it.
தோத்தோம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் இப்ப வந்து பிளேயர்ஸ் இல்ல, டீமே வந்து லைக் தத்தளிச்சிட்டு இருக்கு.
ஆமா.
பரவாயில்ல, I think நேத்து லீட்ஸோட டிரா பண்ணது was not a bad result. நல்ல ரிசல்ட்னு கேட்டா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா ஸ்குவாடையும் பெஞ்சையும் பார்த்தா it is not his mistake. இந்த டீமை வச்சு அட்லீஸ்ட் ட்ரா பிடிக்கிறது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டாக தான் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த டைமிங் ஆஃப் சாக் வந்து கிளியர்லி ஷோஸ் அமோரிம்க்கும் போர்டுக்கும் ஏதோ கிளியர் ஃபால் அவுட் இருந்திருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல ஒத்து போல.
ஆமா.
So that is the main reason இப்போ வந்து அவங்க சாக் பண்ணியிருக்காங்கன்னு வந்து எனக்கு தோணுது. இது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டட் சாக் மாதிரி தெரியல. It is at this moment அவங்களுக்கு ஒரு ஃபால் அவுட் இருந்திருக்கு. I think ஒருத்தரோட வேலையில இன்னொருத்தர் வந்து ரொம்ப இன்டர்வீன் பண்றாங்கன்ற அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
That is where I think okay, either Amorim எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல பரார்டா வில்லாக்ஸ் வந்து தம்பி போதும்பா நீ கிளம்பு, இது வரைக்கும் புடுங்குன ஆணிலாம் போதும் அப்படின்னு சொல்லிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs>
Coming to the fan perspective, எனக்கு உண்மையா அமோரிமை சப்போர்ட் பண்றதா இல்லையான்னு வந்து தெரியல. ஏன்னா ப்ரோக்ரஸ்ன்னு பார்த்தா I didn't see any progress under him.
ம்.
Like அது வந்து I'll be very honest.
ம்.
ஆனா ஆஹ், கண்டிப்பா சொல்றேன், அமோரிம்குள்ள ஒரு நல்ல மேனேஜர் இருக்கான். ஏன்னா அமோரிமா நான் ஸ்போர்ட்டிங்ல இருந்து how he left the team and what அந்த டீம் மென்ட் ஃபார் ஹிம், அந்த பிளேயர்ஸ் அவனை எப்படி அமுச்சு வச்சாங்கன்ற அந்த ஃபைனல் மேட்சஸ் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அவன் அமோரிம் ஒரு பேட் மேனேஜர்னு சொல்றதுக்கு I am nobody, I won't say that. கண்டிப்பா அமோரிம் கிட்ட ஒரு நல்ல மேனேஜர், நல்ல கோச் வந்து இருக்கான்.
ம்.
ஆனா இங்க வந்து அது வெளிப்படுத்த முடியல, ஆர் அந்த வெளிப்படுத்துற மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸும் சர்க்கம்ஸ்டன்சஸ் அமையல அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது. But any case end of season வரைக்கும் வந்து கண்டிப்பா கொடுத்துருக்கணும் அப்படின்னு தோணும். எண்ட் ஆஃப் சீசன்ல சாம்பியன்ஸ் லீக் கிடைச்சதுன்னா ஈ கூட அது உனக்கு ப்ரூஃப்ல நீ டாப் ஃபோர் இந்த டீம் வச்சு போயிட்டேன்னா he would have gone through.
ஆமா.
இல்ல end of season okay Europe வரல, செவன்த் பிளேஸ் எயித்து பிளேஸ்ல முடிச்சிட்டாங்க, ஓகே அந்த டைம்ல you can take a decision. இவருக்கு இவ்வளோ டைம் கொடுத்தோம், ஒன்றரை சீசன் வந்துருச்சு, எங்களுக்கு எந்த ப்ரோக்ரஸும் தெரியல, அந்த டைம்ல வந்து மூவ் ஆன் பண்றது நல்ல டிசிஷன் அப்படின்னு வந்து நினைக்கலாம்.
ஆமா.
ஆனா இப்ப சாக் பண்றது is not a good decision அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஆமா. I completely agree. நான் சொன்ன மாரி அம் அமோரிம் வந்து டாக்டிக்கலி ப்ராக்ரஸ்க்கு வந்து காட்டினாரானா இல்ல. ஏன்னா அவர் வந்து வந்தோடனே ஒரு ஃபுல் புது சிஸ்டமோட வந்தார், ரைட்? இதுக்கு முன்னாடி யுனைடெட்ல விளையாடாத ஒரு சிஸ்டம், த்ரீ மென் டிஃபென்ஸோட வந்தார்.
ம்.
வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஸோ அந்த டைம்ல நம்ம கூட வேலை செய்றவங்க, உனக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, போர்ச்சுகீஸ்ல லிஸ்பன் ஃபேன்ஸா இருக்கவங்க கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது வந்து அவனை ட்ரஸ்ட் பண்ணுங்க, அவன் மாத்திருவான், அவன் எங்களுக்கும் இப்படிதான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் சீசன் அவங்க கூட, ஆனா he knows what he's doing, அவனுக்கு டைம் அண்ட் பேக்கிங் கொடுங்க அப்படின்னு. இதுல மெயினா வந்து இந்த பிரஸ், நம்ம அடிக்கடி சொல்றது இந்த Sky and the press and pundits, இவங்க வந்து they corner the United manager to a certain point. அவன் ஒரு மேட்ச் இப்போ வந்து நேத்து பார்த்தனா லீட்ஸ் கூட வந்து if United had won the game probably அவங்க வந்து சாம்பியன்ஸ் லீக் ஸ்பாட்டுக்கு போயிருப்பாங்க. ஸோ அது வந்து they should compare from the last season and say fifteenth முடிச்ச ஒரு டீம், சிக்ஸ்டீன்த் முடிச்ச ஒரு டீம் வந்து எடுத்துட்டு வந்து நீ வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்க, ஃபோர்த் கொண்டு போக போறங்கிறப்போ you don't have to press that manager so much and ask, ஓ இவங்க வந்து அந்த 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 சான்ஸை மிஸ் பண்றீங்க நீங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ என்ன ஹாஃப் சீசன் தான் நடந்திருக்கு. நீ சொன்ன மாதிரி சீசன் எண்டு வரைக்கும் டைம் கொடுங்க ஒரு மேனேஜரை வந்து அசஸ் பண்றதுக்கு. ஆனா யுனைடெட் மேனேஜர்னாலே வந்து இவங்க ஒரு கார்னர் பண்ணி ப்ரெஸ்ஸும் எல்லாரும் ப்ரெஷர் பண்ணும்போது இப்போ இப்போ சிம்பிள், இப்போ போர்டுக்கும் அமோரிமுக்கும் ஒரு பிரச்சனையாகி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது வேற விஷயம். அவனை ஒரு கொஸ்டின் கேட்டு அவனை வந்து ஒரு கார்னர் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஆன்சர் அவன் கொடுத்தது வந்து எக்ஸ்ப்ளோசிவா கொடுத்துட்டான். அதை ஒரு ரீசனா எடுத்துட்டு வந்து போர்டு வந்து அவனை சாக் பண்றாங்கங்கிறது வந்து it's unacceptable. ஏன்னா this is not a decision made based on his performances recently, like you said.
Yeah.
This part I feel very very unfair on Amorim. And இப்போ அடுத்து வர மேனேஜரை இதே தான் நடக்க போகுது இல்ல, இந்த யுனைடெட் லூசிங் ஃபார்முலா. அந்த யுனைடெட் லூசிங் ஃபார்முலால appoint new manager, give him one two transfer window, அவனுக்கு வேண்டிய பிளேஸ்ல வந்துட்டு பாதி மட்டும் வாங்கி கொடுக்கறது. வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் அதை வச்சு ஸ்ட்ரகிள் பண்ணி அவன் ஒரு எக்ஸ்பி ப்ரெஸ்ல எக்ஸ்ப்ளோசிவாவோ இல்லை ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாத போது அவனை தூக்கிட்டு இன்னொரு மேனேஜரை கொண்டு வர்றது. இது வந்து நீ இந்த ஃபார்முலால நீ எல்லா மேனேஜரும் தூக்கி போடலாம். வேன்கால், மொரினியோ, இடிஹெச் எல்லாருமே போடலாம்.
ஆமா. ஆனா ஒரு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அந்த ஃபார்ம்னால. ஸோ எரிக் டென்ஹாகோட எராக்கு அப்புறம் I think வந்து இவங்க கொஞ்சம் அதுல மாத்திட்டாங்க அப்படின்னு தோணுது. ஸோ அமோரிம்க்கு வந்து it is unlike அந்த ப்ரீவியஸ் மேனேஜர்ஸ், எனக்கு இந்த இந்த பிளேயர்லாம் வேணும்னு இவங்க வந்து போய் கேட்குறவங்கலாம் வாங்கி கொடுக்கறத ஃபைனலி நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு தான் வந்து தோணும். ஏன்னா நீ வந்து உனக்கு ஒரு ஸ்குவாடா ரீபில்ட் பண்ணும்போது லெமன்ஸ் வந்து ஒரு was a very important important signing. ஆனால் லெமன்ஸை வந்து கடைசியில தான் வச்சாங்க.
ஆமா.
I think அந்த ஒனானா பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் அமோரிம் வந்து தயவு செஞ்சு கோல் கீப்பரை மாத்துங்கன்னு கதறினதுக்கு அப்புறமா தான் வந்து மாத்திருக்காங்க.
ஆமா.
நம்மலாம் என்ன வந்து சொல்லியிருந்தோம், இந்த டீம்ல ஃபர்ஸ்ட் மாத்தணும்னா அவன் இந்த ஒனானாவை வெளியே துரத்தி கோல் கீப்பரை மாத்துங்கன்னு சொன்னோம்.
ஆமா. அவனை தான் மாத்தணும். ஆமா.
ஸோ அது வந்து that shows மேனேஜரோட ப்ரையாரிட்டி தான் இவங்க ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல.
ஆமா.
ஏன்னா இந்த நீ உனக்கு காசே இல்லை பிளேயர்ஸ் வேணுன்றப்ப நீ ஏன் மூணு அட்டாக்கிங் பிளேயர்ஸை வந்து உள்ள கொண்டு வரணும்? நீ வந்து அதை ஸ்பிளிட் பண்ணிருக்கலாம்ல, ஒ- ஒருத்தன் அட்டாக் ஒருத்தன் mid.
ஆமா.
That is maybe a logical way.
ஆமா.
And Mbeumo and குன்யா இருந்த ரெண்டு அட்டாக்கிங் பிளேயர்ஸ் இருக்கும்போது மேபி செஸ்கோ இந்த விண்டோக்கு அட்லீஸ்ட் தேவையில்லை, நீ ராஸ்மஸ் ஹாய்லண்டா இன்னும் ஒரு சீசன் வந்து மேபி கொடுத்துருந்துருக்கலாம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி டிசிஷன் வந்து மேபி மேனேஜர் கையில வந்து இல்லை, இந்த சீசனுக்கு அட்லீஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து வந்தது.
ஆமா.
ஒரு மேனேஜர் வந்து அவனை let டவுனா ஃபீல் பண்றான்னா it should be on different லெவல்ஸ்ல, it's it should be on transfers வந்து மெயின்.
அதுக்கப்புறம் வந்து நீ இப்படிதான் ஆடணும்னு வந்து உன் உன்னை சொல்லி ஆட வைக்கணுன்ற ஒரு லெவலுக்கு ஒரு மேனேஜர் வந்துட்டாரு. அட்லீஸ்ட் நீ பெரிய டீம்ஸ்லலாம் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ம்.
So that could also be a main reason.
Chalk நடந்துருச்சு. So we discuss enough about ஏன் சாக் பண்ணாங்க, ஏன் பண்ணல, எது கரெக்ட் ரைட்னு பேசிட்டோம். இப்போ வந்து ஃபியூச்சர். இப்போ டேரன் ஃபிளெச்சர் பர்ன்லியோட கேமுக்கு மட்டும் இன்சார்ஜ்னு சொல்லி கிளப் ஸ்டேட்மெண்ட்ல கடைசி சென்டென்ஸ்ல போட்டிருக்காங்க. அவரே கண்டினியூ பண்ணுவாரா, இல்ல ஃபியூச்சர் எங்க இருக்குது? இனிமேட்டு வர மேனேஜர்ஸ் இதை பார்ப்பாங்க இல்லையா, இந்த கிளப் வந்து என்ன பண்ணுது மேனேஜருக்கு அப்படின்னு, இவ்வளவுதான் கொடுக்குறாங்க, இதுதான் பண்றாங்க, அண்ட் இவ்வளவு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு.
ஆமா.
ஸோ எந்த மேனேஜர் நம்ம ஆசைப்படுறதை தாண்டி எந்த மேனேஜர் இந்த ஒரு ரோல் எடுப்பாங்க, where they don't have control, they are only head coach, they are not managers அப்படிங்கிறது யுனைடெட் தெளிவா இருக்காங்க. இந்த டிரெக்ஷன்ல what are the chances இந்த ஹாஃப் சீசன்ல? டு you think புதுசா ஒரு ஹை ப்ரொஃபைல் மேனேஜர் வருவானா, இல்ல வந்து தேல் do some interim மேனேஜரா? What is your opinion?
எனக்கு வந்து இன்ட்ரிம் தான் தோணுது. டேரன் ஃபிளெச்சருக்கு அவ்வளோ மேனேஜர் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது.
ம்.
So mostly Darren Fletcher end of the season வரைக்கும் போக மாட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். Maybe is only for the Burnley Burnley game. Interim manager and end of the season கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணி யார் நல்லா, இந்த சடன் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு தான் வந்து தோணும்.
ஆமா.
ஏன்னா இப்போ எனக்கு வந்து மேனேஜர் கூட இல்லை, இனியோஸ் தான் பெரிய கன்சர்னாக வந்து இருக்கு. ஏன்னா அவங்க வந்ததுலேருந்து எந்த டிசிஷனுமே கரெக்டாக இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
ஆமா.
ரைட் ஃப்ரம் எரிக் டென்ஹாக் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல.
ஆமா.
அமோரிமை வந்து எடுத்தாங்க, ஆஷ்வர்த்தை சாக் பண்ணாங்க. இப்போ ஃபோர்டீன் மந்த்ஸ் லேட்டர் அமோரிமையும் சாக் பண்ணிட்டாங்க.
ஆமா.
டிரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம் ஸ்டில் கண்டினியூ. நம்ம you can still say உகார்டே மாதிரி ஒரு பிளேயர் சுத்தமாக லைக் லீகுக்கு செட்டே ஆகாத பிளேயர். ஸோ அவங்க ரிக்ரூட்மெண்ட் பாலிசியும் வந்து ரொம்ப கொஸ்டினபிளாக தான் இருக்கு.
ஆமா.
ஸோ என்னோட மெயின் கன்சர்ன் இந்த குரூப் கரெக்டாக ஒரு மேனேஜரை கண்டுபிடிப்பாங்களான்னு வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இப்போ பெரார்டா சிட்டி இந்த இந்த கனெக்ஷன் நம்ம கொடுக்கல.
ம்.
ஏன்னா பெப்போட அந்த இது வந்து it's மெ மெயின்லி சிட்டி தானே.
ஆமா.
So it doesn't have much to do with பெரார்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ நமக்கு வந்து இனிமே தான் வந்து க- தெரிய இவங்க தெரிய வைப்பாங்கன்னு தோணுது, like who might be the right fit.
ம். ம்.
என்ன கேட்டால் எண்ட் ஆஃப் the season வரைக்கும் இப்போ எக்ஸ் யுனைடெட் பிளேயர்ஸ் இந்த ஓலே கன்னர், மைக்கேல் கேரிக், ரூட் வான் நிஸ்டல்ரோய் இவங்கள நம்பி ஒரு நாலு மாதம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
யா.
மேபி ஒரு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒரு ஃபன் ஃபோர் மந்த்ஸ் அந்த மாதிரி வந்து பார்க்கலான்னு வந்து தோணுது.
ம். ம்.
But again there so much at stake. Champions League பிளேசஸ்க்கு ரொம்ப கிட்ட தான் டீம் இருக்கு. ஸோ அவங்க அந்த மாதிரி யோசிப்பாங்களான்றதும் வந்து யோசிக்கணும்.
ஆமா.
ஆமா. ஸோ இப்போ எந்த மேனேஜர் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அதே தான் நானும் நினைக்கிறேன். One of the ex United players will take over தான் எனக்கு தோணுது. ஆல்தோ மரஸ்கா, சவுத் கேட், அதுக்கப்புறம் சாவி, சிடேன் இந்த மாதிரி பெரிய மேனேஜர்ஸ் அவைலபிளா இருந்தாலும் I think we will go for a interim manager to finish off the season. அப்படி போகும்போது there will be a system change again. திரும்ப ஃபோர் மேன் டிஃபென்ஸ் தான் போக போறாங்க யார் வந்தாலும் சரி. அண்ட் இருக்கிற பிளேயர்ஸ் வச்சு தான் விளாடணும். ஸோ ஃபோர்த் பிளேஸ் ஒரு கேள்விக்குறி தான் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம்.
ம்.
ஏன்னா players have to change completely, adapt. So big name பிளேயருக்கு போக மாட்டாங்க தான் எனக்கும் தோணுது. But we'll wait and see where it goes.
போகக்கூடாது. நீ சொன்ன நேம்ஸ்ல பாரேன். இப்ப ஜாவி, மரஸ்காலாம் இவங்கெல்லாம் வந்து ஹை பொசஷன் பேஸ்ட் மேனேஜர்ஸ். இந்த டீம் வந்து எனக்கு தெரிஞ்சு பொசஷன் ஆட லாயக்கே இல்லாத டீம்.
ஆமா.
இவங்கள நம்பி இந்த மாதிரி மேனேஜர்ஸ் வந்தாங்கன்னு ஏன் நீ திருப்பி ஒரு ரீபில்டை நோக்கி தான் வந்து போ.
ஆமா.
ஒரு அஞ்சு பிளேயர் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற பிளேயர்ஸ் இந்த டீம் வந்து டிரான்சிஷன்ல மேபி கவுண்டர்ல ஆடுறதுக்கு தான் லாய்க்கு.
ஆமா.
இது it's been like that for long time.
ம்.
நீ இவங்கள வந்து ரொம்ப பொசிஷன் ஃபுட்பால் வச்சு ஆடணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, நீ கிட்டத்தட்ட வேன்கால் ஏராக்கு போயிட்டு இந்த ரொம்ப அப்படியே சைடோட சைடா பாஸ் போட்டு கோலே அடிக்காம அந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு தோணுது.
ஆமா. ஆமா.
பாப்போம். ஸோ அடுத்த மேனேஜர் கண்டிப்பா கஷ்டப்படும்.
ஆமா.
அமோரிமோட கஷ்டப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ எனக்கு தெரியல.
ஆமா.
I have no words for the next manager.
ஆமா. This is become United job வந்து இப்போ வந்து இட்ஸ் மோ என்ன சொல்றது, டிசாஸ்டர் தான். உன் கரியர்ல மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு தான் வழி வேணும்னா வந்து யுனைடெட்ல போய் மேனேஜர் ஆகு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
<laughs> ஆமா.
But we will wait and see. சரி, ஓகே. ஃபைனல் வேர்டிக்ட் தினேஷா, any words about Amorim and the sack?
எனக்கு வந்து I personally feel very sad for Amorim. அது தவிர வேற எனக்கு எதுவுமே, ஒரு யங் மேனேஜர் இவ்வளோ ஆம்பிஷனோட ஒரு இங்கிலீஷ் டீமை எடுத்து நிறைய கனவுகளோட வந்த ஒரு மேனேஜர் மாதிரி தெரிஞ்சது. அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நினைக்கும் போது it is like very painful. ஏன்னா நாளைக்கு எந்த ஒரு யங் மேனேஜரும் திருப்பி இங்கே வர்றதுக்கு வந்து யோசிப்பான்ல. அண்ட் இந்த மீடியா அவனை வந்து ப்ரே பண்ணி லைக் எவ்வளோ இன்டர்வியூ, எனக்கு தெரிஞ்ச அமோரிம் மேனேஜ் பண்ண மேட்சோட கொடுத்த இன்டர்வியூஸ் தான் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் மான்செஸ்டர் யுனைடெடுக்கு.
ஆமா.
இந்த மாதிரி இது வந்து கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த focus should be on the football. பிச்சில் அவருக்கு என்ன தேவை அண்ட் வர மேனேஜர்ஸ் கிளியராக அவங்க ப்ரையாரிட்டிஸ் செட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனுக்காக வந்து அந்த ஃபார்மேஷனை சுத்தமாக சக்சீட் பண்ண எந்த ஹெல்ப்பும் கிடைக்காம கடைசியில் கம்ப்ளீட் ஃபெயிலியராக போகிறது வந்து கிளப்புக்கும் நல்லதில்லை, மேனேஜருக்கும் நல்லதில்லை, பிளேயர்ஸ்க்கும் நல்லதில்லை. எனக்கு மனசால அமோரிம் நல்ல மேனேஜர் அப்படின்னு தோணுது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனுக்கு இங்கே ஒர்க் அவுட் ஆகல. அண்ட் எனக்கு இப்போதைக்கு இந்த INEOS group மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அவங்க தான் என்னோட பெரிய கன்சர்ன்.
நானும் வந்து அதை தான் நினைக்கிறேன். It was very unfair on Amorim. இந்த மாதிரி சாக் பண்ணி வெளியே போகிற அளவுக்கு is very good manager, very good potential. Results வந்துட்டு didn't maybe didn't progress as fast as we all thought. ஆனால் I think there was something behind that man. I will definitely miss him. So பார்த்துக்கிட்டீங்க மக்களே, இதுதான் எங்களோட வேர்டிக்ட் இந்த ஹோல் ட்ரான்ஸ்ஃபர் ஹோல் சாக்கிங்கில். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. Do you think it's fair or not that Amorim got sacked?
Next manager கேண்டிடேட்ஸ் யாருன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரொபோசல் இருந்தாலும் போட்டு விடுங்க.
இதே மாதிரி
அதுதான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங் டாபிக் நினைக்கிறேன்.
எஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் we will meet you again soon. அது வரைக்கும் thank you from Offside Alaparaiz.